அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். செல்ல குழந்தைகளா, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் சாத் அப்புறம் தாத் அரபி வார்த்தைகளை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த எழுத்துக்களுக்கு எப்படி அரபி வார்த்தைகள் வரும் அப்படிங்கிறத பார்த்துடலாமா? ஓகே, ரெடியா? அல்ஹம்துலில்லா. இப்போ சாத் வார்த்தைகளை பார்க்கலாம். சையாது அப்படின்னா, சையாது அப்படின்னா மீனவர் அப்படின்னு அர்த்தம். ஓகே, அடுத்தது சொக்கர் அப்படின்னா கழுகு, சஹன் தட்டு, சாரூஹ் ராக்கெட்டு, விண்வெளிக்கெல்லாம் அனுப்புவாங்க இல்லையா ராக்கெட்டு, அதுதான். சூஸ் அப்படின்னா கோழி குஞ்சு. இப்போ தோது வார்த்தைகளை பார்க்க போகிறோம். தோது வார்த்தைகளில் ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், திஃப்தா தவளை, திஃப்தா தவளை. அடுத்தது தோபித், தோபித் காவலர். ஓகேவா, போலீஸ்மேன், காவல்துறை அதிகாரி இருப்பாங்க இல்லையா, அவங்க தான். அடுத்ததான் தொபா, தொபா அப்படின்னா ஓநாய். ஓகே, அல்ஹம்துலில்லா. இந்த சாத் அப்புறம் தாத் இந்த ரெண்டு எழுத்துமே வந்து வல்லினமான எழுத்துக்கள். ஓகேவா, அப்போ நல்ல வாயை நல்லா ஓப்பன் பண்ணி, ஃபுல் மவுத் லெட்டர்ஸுங்கிறதுனால வாயை நல்லா ஓப்பன் பண்ணி நாவை வந்து நல்லா உயர்த்தி, பின்னாவு இருக்குது பார்த்தீங்களா, பின்னாடி உள்ள நாக்கை நல்லா உயர்த்தி வந்து நல்லா அழகாக உச்சரிக்கணும். ஓகேவா, இன்னொரு தடவை சொல்லித்தரவா, கேட்டுக்கிறீங்களா? சையாது மீனவர், சக்கர் கழுகு, சஹன் தட்டு, சாரூஹ் ராக்கெட், சூஸ் கோழிக்குஞ்சு, திஃப்தா தவளை, தோபித் காவலர், தொபா ஓநாய். இதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகேவா, இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.